நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் வீரா ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் நம்ம வீரா வந்து நம்ம மாறனோட அவங்க அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து மாறன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டேய் என்னடா இப்படி அவசரப்பட்டு அவளை வீட்டை விட்டு போனா போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இதுக்காக தான் உங்களெல்லாம் சேர்த்து வச்சேனா, அவங்க அப்பா சொன்ன மாதிரியே நடந்து போச்சு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை இதுக்கு மேலே வந்து என்னாலலாம் பொறுமையாக இருக்க முடியாது, அவள் போனால் போகிறா, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மாறன் வந்து கோவப்பட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து காரில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து நம்ம வீரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாருமா வீரா, உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் தெரியும், ஆனால் எந்த பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லிட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, நான் அதை உங்ககிட்ட கேட்கவும் போகிறதில்ல, நீ எனக்கு சொல்ல வேண்டாமா, இதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே உன்னை சொன்னேன் படித்து படித்து இவனை கல்யாணம் பண்ணிக்கிறாத, இந்த வீட்டுக்கு வராத, ஏற்றுக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆயிரத்தி எட்டு தடவை உன்ட்ட சொல்லியிருப்பேன், ஆனால் நீ தான் ஏற்றுக்கலை. சரி உன்னோட முடிவே விருப்பப்பட்ட முடிவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இப்போயும் வந்து உன்னோட விருப்பப்பட்ட முடிவு தான், நீ வீட்டுக்கு போகிறேன்னு சொன்ன, நான் கூட்டு கொண்டு போய் விடுறேன், அவ்வளோதான் சரியா. நாளைக்கே நீ வந்து அவன் எனக்கு சுத்தமாக வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் நான் அதுக்கு ஓகே தான் சொல்லுவேனே தவிர உன்னை வந்து சேர்த்து வைக்க முயற்சி பண்ணவே மாட்டேன். உன்னோட உன்னோட முடிவுக்கு வந்து நான் எப்பயுமே மதிப்பு கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க அப்படியே கொண்டு போய் வீட்டுக்கிட்ட வெளியில் இறக்கி விட்றாங்க. மாமா நீங்களும் உள்ளே வாங்க மாமா, நீங்கள் வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் வந்து நார்மலாக வரல, நார்மலாக வந்திருந்தால் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருப்பேன், இப்போ வந்து நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் அது சரியாக வராது, நீ நைட் நேரத்தில் வந்து தனியாக போகிறையே அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கூட கூட்டு வந்தேன், இல்லைன்னா நானும் வந்திருக்க மாட்டேன், நீ தனியாக போகிறதான் சரியாக இருக்கும், நான் இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ராமச்சந்திரன் வந்து கார் எடுத்து கிளம்பி போயிடுறாரு. உள்ளே போனவொடனே நம்ம வீராவோட அம்மா வந்து கேட்குறாங்க, ஏய் எதுக்குடி இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்னம்மா எதுக்கு வந்தேன்னு கேட்குற, இது நம்ம வீடுமா, நம்ம வீட்டுக்கு நான் வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, வரலாண்டி, பகல் டயத்தில் வரலாம், மிட் நைட்டில் வந்திருக்க, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை இல்லாமல் வந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் மாப்பிள்ளை, அவன் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ஏய் என்னடி இப்போ எது கோவப்படுற, மாப்பிள்ளை கூட எது சண்டையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஃபஸ்ட்டு அவனை வந்து மாப்பிள்ளைன்னு சொல்கிறத நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்கிறாங்க. என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவர் மாப்பிள்ளையும் தாண்டி நான் அவர் வந்து ஒரு மகனாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னது மகனா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கோவப்படுறாங்க. நீ வேணா கிடையாதுன்னு சொல்லிக்கோ, நான் வந்து அவரை வந்து ரொம்ப டைம் பார்த்துருக்கேன், அவர் வந்து நம்ம மகன் எப்படி இருந்து நமக்கு செய்வானோ அதே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீ இந்த வீட்டை விட்டு அங்கே போன பிறகு அவர் நமக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்னு உன்ட்ட சொல்லலை, அவளை பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த அவரை வந்து நான் என் மகனாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட அம்மா சொல்கிறாங்க. சரி இப்போ எதுக்கு நீங்கள் வந்து அங்கேருந்து வந்து அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து அவங்களோட வாழ பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, நினச்சா போய் வாழ்கிற, இல்லைன்னா பிடிக்கலன்னு சொல்கிற, உனக்கு என்ன பிரச்சனை, ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லு அதை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கேட்டவொடனேயும், அம்மா அவன் வந்து என்னை படிக்க வைக்கிறாமா, நான் அவனை படிக்க வைக்க சொன்னேன்னா அவன் என்னை படிக்க வச்சு அதுக்கு வந்து அண்ணன் அண்ணன் மாதிரி அவன் ஆயிடலான்னு பார்க்காம போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னடி லூஸாக பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கு போய் யாராவது வீட்டை விட்டு வருவாங்களா, படிக்க வைக்கிறதெல்லாம் இதில் என்ன தப்பு இருக்குது, அவர் வந்து உன்னோட புருஷன், உன் மேலே வந்து முழு உரிமை அவருக்கு தான் இருக்குது, உன்னை படிக்க வைக்கிறனா சரி இல்லை நிப்பாட்டணும்னாலும் நிப்பாட்டுறதுனாலும் சரி, எல்லா முடிவும் அவர் தாண்டி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எடுக்க முடியாதுமா, நான் அப்படிலாம் அதுக்கு அதுக்கெல்லாம் இடம் தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி ஆச்சு உனக்கு, என்ன தாண்டி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை கொஞ்சம் நேரம் தனியாக இருக்க விட்றியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு அந்த இடத்துல வந்து சந்திரா வந்து வராங்க. அக்கா ஏன்க்கா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, மாறன் மாமா வந்து ரொம்ப நல்லவருக்கா, தயவுசெய்து அவர் கூட சேர்ந்து வாழுக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ அமைதியாக இருப்பிந்திரா பிருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுறாங்க. அக்கா எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு தான்க்கா ஒன்றும் தெரியாது, உண்மை தெரிஞ்சா நீ வந்து மாறன் மாமா விட்டுட்டு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து என்னால் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா டக்குன்னு வந்து நம்ம வீரா வந்து என்னை கொஞ்ச நேரம் தனியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கே வந்து நம்ம பிருந்தா வந்து போகிறாங்க. அக்கா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வா பிருந்தா உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா மாறன் மாமா வந்து ரொம்ப நல்லவருக்கா, தயவுசெய்து அவரை வந்து புரிஞ்சுக்கோக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி எல்லாருமே நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன தாண்டி உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா கேட்குறாங்க. அக்கா அன்னைக்கு ஒரு நாள் கூட நீ கூட அங்கே கடையில் இருக்கும்போது உன்னை நைட்டு கூ கூப்பிட வரலன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேல, அப்புறம் அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோடனே அன்றைக்கி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நான் ஒரு பார்ட்டிக்கு போனேன், அங்கே வந்து குடிச்சிட்டு என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க பார்த்தாங்க. அந்த நேரத்தில் நம்ம மாறன் மாமா தான் வந்து காப்பாற்றி வீட்டிலலாம் விட்டுட்டு போனார், யார்கிட்டையுமே அதை பற்றி சொல்ல வேணாம்னு கூட சொல்லிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமால அவர் வந்து ரொம்ப நல்லவனாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மா வீரா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்க்கா நீ எதுக்குக்கா மாறன் மாமா கத்தி குத்து பட்டப்ப நீ வந்து கோயிலில் போய் வேண்டுன, விரதமெல்லாம் இருந்த, பரிகாரமெல்லாம் பண்ணையில, ஏன் உனக்காக அவர் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம வீராவுக்கு வந்து புரியுது. ஆமாம் நம்ம தான் அவனுக்காக பார்த்து பார்த்து பண்ணி நம்ம மேலே வந்து ஒரு இது உருவாக வச்சுட்டோம், அதனால தான் அவன் நமக்கு பண்ணுறான், இனிமேல் அதுக்கு நான் இடம் தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா உனக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிருந்தா வந்து போயிடுறாங்க. அடுத்து நைட் ஒரு நைட்டாக வந்து வீரா கிளம்பி நம்ம மாறனோட அம்மாவோட சமாதிக்கு தான் போகிறாங்க. அம்மா நான் பண்ண தப்புக்கு வந்து யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கன்னு தெரில, அதான் உங்ககிட்ட வந்திருக்கேன், உங்ககிட்ட தான் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்க முடியும், என்னோட சுயநலத்துக்காக உங்கள் பையனை யூஸ் பண்ணிக்கிட்டேன், அது இப்போ தான் தப்புன்னு புரியுது, ஏன்னா கண்மணியை திருத்தணும்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டுக்கு போனது என்னமோ கரெக்டு தான், ஆனால் எப்படி போனேன்னா உங்கள் மகனோட பொன் பொண்டாட்டியாக போயிட்டேன், அதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, அதை இப்போ தான்மா உணர்றேன், நீங்கள் வந்து மன்னிச்சுக்கிருவீங்க அப்படின்னு சொல்லி தான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன். எங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்ன நடந்துச்சு எல்லாமே வந்து மற்றவங்கள தவிர உங்களுக்கு தாம்மா நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சொல்கிறாங்க, உங்கள் பையன் வந்து கெட்டவன்லாம் கிடையாது, அவன் வந்து நல்லவன் தான், ஏதோ தெரியாமல் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவனை நான் ஏற்றுக்கிட்டேன், ஏற்றுக்கிட்டதுனால தான் அவன் கூட வந்து நான் நெருங்கி பழகுனேன், ஆனால் அது அவனை வந்து முழுசாக என்னால் ஏற்றுக்க முடியலம்மா, எங்கள் அண்ணனை வந்து கொலை பண்ணிட்டான், அதனால வந்து என்னால் அவனை ஏற்றுக்கிறவே முடியலை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதான் நம்ம அதாம்மா நான் பிரிஞ்சு வந்துட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்ககிட்ட வந்து நிற்கிறேன், ஆனால் நான் பண்ண தப்புக்கு உங்ககிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சேன், அதான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.